செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் முதல் சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துகோன் அவர்களின் 268வது குருபூஜை விழாவை முன்னிட்டு திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பழைய பல்லாவரத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துகோன் அவர்களின் 268வது குருபூஜை விழா செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பொருளாளர் தம்பி ராஜா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் கலந்து கொண்டு அழகு முத்துகோன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வெயில் செம்ம வெயில், சரியான வெயில்.
வேற யாரு? இவன் பின்னாடி நிக்கிறாப்ல. போடு, போடு. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இவ்வளோ சூடு சொல்லியே கொஞ்சம்.
ஏய் விஜய், அவன் வாப்பா, ஜீவா, இங்க வாப்பா, ரெண்டு பேரும் வாப்பா.